மாண்புமிகு அமைச்சர் geetha jeevan வந்து இருக்கிற பிரச்சனையிலேருந்து நழுவுறதுக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. எல்லாத்தையும் லவ் அண்ட் அஃபயர்னு சொல்லிட முடியுமா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், போன வாரம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நாங்கள் பண்ணும்போது, நான் வேற ஒரு வழக்குக்கு போகும்போது ஒரு வழக்கு, அதை லவ் அண்ட் அஃபயர் போல் சொன்னாங்க. ஆனால் வந்து அது லவ் அண்ட் அஃபயர் கிடையாது. பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டதா சாதியை காப்பாற்றுறதுக்காக அவங்க பண்ணி வச்சது. அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணை வந்து காதலிச்சு பண்ணிக்கிட்டேன்னு சொல்லுமான்னு அந்த அம்மா பொய் சொல்ல சொல்லியிருக்கு. அங்கே வரும்போது இதுவாயிடுச்சு. ஸோ இது எல்லாம் வந்து லவ் அண்ட் அஃபயர்னு போடுறது வந்து இது வந்து ஒரு அந்த ஃபியூடல் மென்டாலிட்டிலேருந்து வரக்கூடிய ஒன்று. போக்சோ வழக்குகளை லவ் அண்ட் அஃபயர்னு சொல்லி நழுவுறதன் மூலம் இங்கே போக்சோ சம்பவங்களே நடக்கலை, அப்படியான ஒரு பிரச்சனையே இல்லைன்ற மாதிரி அது இன்னும் வந்து நீங்கள் பிரச்சனை நடக்குதுதான்னு கூட ஒத்துக்கங்க, அது இன்னும் கூட மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். இப்போ பிரச்சனை நடக்குதுங்க, நாங்கள் அதை சரி செய்கிறோம், இது ஒரு சமூக பிரச்சனை, இதை நாங்கள் வந்து பிரச்சாரம் நடத்துகிறோம், போதிய விழிப்புணர்வு கொடுக்குறோம், விரைவான சட்ட நடவடிக்கை மேற்கொள்கிறோம். நான் கேட்குறது என்னென்னா, குறைந்தபட்சம் ஒரு விரைவான நீதி, அவங்கள வந்து அந்த விக்டிம்ஸை வந்து அவங்க ஐடென்டிஃபிகேஷனை மறைச்சு அவங்களுக்கான போதிய அந்த ரிலீஃபை கொடுத்து, அந்த குழந்தைக்கு ப்ராப்பரான ஒரு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங்கை கொடுத்து, இதையெல்லாம் பண்ணீங்கன்னா எல்லாருமே ரிப்போர்ட் பண்ணுவாங்க வந்து. அதையெல்லாம் பண்ணாமல் இந்த பிரச்சனையிலேருந்து நான் இப்போதைக்கு வந்து என் ஆட்சியை எப்படி காப்பாற்றிக்கிறது, என் கட்சியை எப்படி காப்பாற்றிக்கிறது, எங்கள் முதல்வரை எப்படி காப்பாற்றிக்கிறது, நான் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நழுவுறதுன்றதுல தான் அவங்க முக்கிய கவனம் இருக்கே ஒழிய பிரச்சனையை சரி செய்கிறதுல அவங்க கவனம் இல்லை.